ஹன்சிகாவுக்கும் காதல் கணவரான சொஹேல் கதுரியாவுக்கும் இடையே மனக்கசப்பு ஏற்பட்டு கடந்த சில மாதங்களாகவே பிரிந்து வாழ்ந்து வருவதாக அண்மையில் தகவல் வெளியானது. திருமணமான 2 வருடத்திலேயே பிரிவா என்று ரசிகர்கள் பதறிவிட்டார்கள். விவாகரத்து பேச்சு வந்த போதிலும் ஹன்சிகாவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் திருமண வீடியோ, புகைப்படங்கள் எல்லாம் அப்படியே இருந்ததால் இது வதந்தி என்று நம்பப்பட்டது. இந்நிலையில் ஜெய்ப்பூர் அரண்மனையில் நடந்த திருமணத்தின் போது எடுக்கப்பட்ட வீடியோக்கள், சொஹேல் கத்தூரியாவின் புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் இருந்து நீக்கி இருக்கிறார் ஹன்சிகா. திருமண புகைப்படங்கள் சில இன்னும் இருந்தாலும் அதில் சொஹேல் கத்தூரியா இல்லை. காதல் நகரமான பாரிஸில் வைத்துதான் தன் காதலை சொல்லி திருமணம் செய்து கொள்ளலாமா என ரொமான்டிக்காக கேட்டார் சொஹேல் கத்தூரியா. அப்பொழுது எடுக்கப்பட்ட புகைப்படங்களும் ஹன்சிகாவின் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இல்லை. திருமணத்திற்கு பிறகு சொஹேலுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை மொத்தமாக நீக்கிவிட்டார் ஹன்சிகா. இதனால் விவாகரத்து நடப்பது நிஜம்தான் போன்று. அதனால் தான் இனி நான் வேறு, சொஹேல் கத்தூரியா வேறு என்பதை முதலில் இன்ஸ்டாகிராம் மூலம் சொல்லி இருக்கிறார் என்று பேசப்படுகிறது. ஆசை ஆசையாக நடந்த காதல் திருமணம் இப்படி 2 வருடத்திலேயே விவாகரத்தில் வந்து நிற்கிறதே என்று ஹன்சிகாவின் ரசிகர்கள் புலம்ப துவங்கிவிட்டார்கள். முன்னதாக ஹன்சிகாவின் திருமண வீடியோ ஹாட்ஸ்டாரில் வந்தது. இன்ஸ்டாகிராமில் இருந்த வீடியோவை நீக்கி இருக்கலாம். ஆனால் ஹாட்ஸ்டாரில் இருக்கும் நினைவை என்ன செய்ய போகிறாரோ ஹன்சிகா என்கிறார்கள் ரசிகர்கள். 2 வருஷம் தானே ஆகுது ஹன்சிகா, என்னதான் பிரச்சனையாக இருந்தாலும் பேசி தீர்க்கலாமே. இல்லை என்றால் சில காலம் தனியாக இருந்துவிட்டு மீண்டும் சேர்ந்து வாழ முயற்சி செய்யலாமே. எடுத்த எடுப்பிலேயே விவாகரத்து வேண்டாம் அன்சுமா. திருமணத்தின் போது உங்கள் முகத்தில் இருந்த சந்தோஷம் இன்னும் அப்படியே நினைவில் இருக்கிறது. உங்களுக்கு அது நினைவில்லையா என்று ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். திருமணம் முடிந்தவுடன் கூட்டு குடும்பமாக வாழ்ந்த போது வந்த பிரச்சனை தான் நாட்கள் செல்ல செல்ல பெரிதாக்கி பிரியும் அளவுக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. தனி குடித்தனம் வந்த பிறகும் கூட அந்த பிரச்சனை தீரவில்லையா. திருமணத்திற்கு பிறகு சந்தோஷமாக படங்களில் நடித்து வருகிறார் ஹன்சிகா எனும் ரசிகர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அவரின் கெரியருக்கு உதவியாக இருந்து வரும் சுஹைலையும் பாராட்டினார்கள். எங்க அன்சுமாவுக்கு நல்ல கணவர் கிடைத்திருக்கிறார் என்று சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் அந்த சந்தோஷம் நிலைக்கவில்லை. இதற்கிடையே ஹன்சிகாவின் பிரச்சனையை தீர்த்து வைத்து சுஹைல் கத்தூரியாவுடன் சேர்ந்து வாழ வைக்கவும் என்றும் அவரின் அம்மாவிடம் ரசிகர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பிரச்சனை வந்த பிறகு நேராக அம்மா வீட்டிற்கு சென்றார் ஹன்சிகா என்பது குறிப்பிடத்தக்கது. குழந்தை நட்சத்திரமாக கெரியரை துவங்கிய ஹன்சிகா தற்போது தமிழ் தவிர்த்து தெலுங்கு, ஹிந்தி படங்களிலும் கவனம் செலுத்தி வருகிறார். 18 ஆண்டுகளாக ஹீரோயினாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் 4 நாட்களில் ஹன்சிகாவின் பிறந்தநாள் வருகிறது. அதை கொண்டாட தயாரான ரசிகர்களுக்கு இன்ஸ்டாகிராமில் அதிர்ச்சி கொடுத்து விட்டார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.